இப்ப கேரளாலலாம் வந்து அவங்களே லீகலா இருக்காங்க. ஸோ அதுக்குன்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அவங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ற மாதிரி இங்க டாஸ்மாக மூடிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணலாம்ல அப்படின்றாங்க. இது ஒரு நல்ல வேவா இருக்குமா?
டாஸ்மாக மூடணும்னு சொல்கிற பிரச்சாரம் ரொம்ப நல்ல பிரச்சாரம். மதுவால் இல்லை போதையால் தான் இந்த தமிழகம் வந்து கெட்டுட்ருக்கு, இல்லை அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது நல்ல பிரச்சாரம். அதை படிப்படியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. ஓகேவா?
ம்.
ஸோ எதனால் இப்போ இன்னைக்கு முடிவு பண்ணி நாளைக்கோ இல்லை அடுத்த மாதமோ இல்லை அடுத்த வருஷமே கூட எந்த போதையும் இல்லாமல் மூட முடியாதுன்றதுனால, எதனாலனா அதுக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த நிறையா கவர்மெண்ட் சார்பில் இருந்து de addiction centres, de addiction ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து திறந்துருக்காங்க.
ம்.
அதில் நானுமே சைக்காலஜிஸ்ட்டாக ஒரு குறிப்பிட்ட காலம் வேலை செஞ்சுருக்கேன் திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலில். ஸோ அதில் பார்க்குறது என்னென்னா, ஒரு அளவுக்கு மேலே அதோடைய டிபெண்டன்சி அவங்களுக்கு டெவலப் ஆயிடுச்சுன்னா அது அவங்க கண்ட்ரோல்லே கிடையாது. இப்போ நம்ம நிறைய பேர் குடிகாரர்களை திட்டுவோம், என்ன சொன்னாலும் கேட்குறானா பாரு, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஆனாலும் போய் குடிச்சிருக்கான் பாருன்னா, ஒரு அளவுக்கு மேலே அவங்களோட பாடியில் அவங்க அதை எடுத்து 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 அந்த போதையோட அளவு அவங்களுக்கு குறைஞ்சிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அடுத்து என்ன ஆகி போயிரும்னா, அதை குடிக்கலைன்னா நம்மளால் உயிர் வாழவே முடியாது, நம்மளால் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
ம்.
இன்னொன்று, நிறைய பேர் கூலி வேலை பார்க்குறவங்க இல்லை இவங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னா குடிக்காமல் இருந்தால் ஒரு மாதிரி கையை ஆடுற மாதிரி ஃபீல் ஆயிரும்.
ஆ.
அது குடிச்சு குடிச்சு தான் கை ஆடுது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிரும்னா, குடிக்காமல் இருந்தால் அந்த வித்ட்ராவல் எஃபெக்ட்னால கை ஆடுறது இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த வித்ட்ராவல் எஃபெக்ட் வந்து இந்த அடல்ட்ரேட்டட் டாடிலையும் ஆக்சுவலாக நிறைய இருக்குது.
ஓகே. இதுலயுமே இருக்குங்களா? ஏன்னா நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அந்த குடியை விடுறது அவ்வளோலாம் ஈஸி கிடையாது, டப்புன்னுலாம் விட்டுற முடியாது, அதனால பாதிப்பு நிறைய வரும்ட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவா அதை சொல்றது வேணா கம்மியா அதை கம்மி பண்ணிட்டு வந்துட்டு இதை வேணா எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ஆ ஆமாம்.
இதுலயுமே அந்த எஃபெக்ட் இருக்குமா?
இதில் என்னென்னா, இதில் அந்த போதை பத்தாதனால கண்டிப்பாக இந்த இது ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே வருது அப்படின்னா இந்த கலப்படமான கல்லும் கண்டிப்பாக உள்ளே வரும். ஸோ அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக தான் இதை வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இப்போ இருக்கிற இந்த ஆல்கஹால் அடிக்ஷனை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, இல்லை இந்த டாஸ்மாக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மூடுறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அதெல்லாம் ஒரு சைடில் பண்ணணும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் துரிதப்படுத்துங்கன்ற மாதிரி போராட்டங்கள்லாம் போச்சுன்னா அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
ம், ம்.